தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக வெளியே செல்ல முடியாத நிலையை உருவாக்கிய விடியா திமுக அரசு முழுமையான நிர்வாக தோல்வியை வெளிப்படுத்துகிறது. பொய்யான வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றி 54 மாதங்களுக்கு முன்பு ஆட்சிக்கு வந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் ஆட்சி என்ற ஒன்று இருக்கிறதா என்பது கேள்விக்குறியாகி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் நிலையில் காவல்துறை என்ற ஒன்று செயல்படுகிறதா என்றே தெரியவில்லை. தீய சக்தி திமுகவின் காட்டாட்சி தர்பார் இன்று வரை தமிழக மக்கள் அனைவரையும் வாட்டி வதைத்து வருகிறது. தணலில் இட்ட புழுவாக மக்கள் அனுதினமும் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிறுமிகள் முதல் மூதாட்டிகள் வரை யாரும் வெளியில் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது கொடுமையின் உச்சம். பல ஊடகங்களின் பலத்தை பயன்படுத்தி 54 மாத கால விடியா திமுக ஆட்சியில் நடைபெற்ற குற்ற நிகழ்வுகளை மறைத்துவிடலாம், தமிழக மக்களின் கவனத்தை திசை திருப்பிவிடலாம் என்ற மதத்தையில் ஆட்சியாளர்கள் இருப்பது அவர்களின் குரூர புத்தியின் வெளிப்பாடாகும். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாக நடைபெறும் பல்வேறு குற்ற சம்பவங்கள், பெண்கள் மீதான வன்கொடுமைகள், காவல்துறையின் செயல்பாடுகள், சட்ட ஒழுங்கு நிலையை, அரசின் பொறுப்பின்மை குறித்த கேள்விகள் அதிகரித்து வருகின்றன. சென்னை, கோவை, கிருஷ்ணகிரி, கடலூர் உள்ளிட்ட பல இடங்களில் நடந்த சம்பவங்கள் மக்கள் மத்தியில் போலீஸ் செயல்பாட்டின் நம்பிக்கையை பாதிக்கும் நிலையை உருவாக்கியுள்ளது. 54 மாதங்கள் முடிவடையும் முன் தமிழகத்தில் 500க்கும் மேற்பட்ட கொலைகள், நூற்றுக்கணக்கான பெண்கள் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் நடந்துள்ளதாக தகவல் வெளியாகின்றன. இதனால் தமிழகத்தின் பாதுகாப்பு எங்கே, அரசு என்ன செய்கிறது என்ற கேள்வி சமூகத்தில் உயர்ந்து வருகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி காலகட்டங்களில் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கு அரும்பாடுபட்ட தமிழக காவல்துறை தற்போது நிர்வாக திறனற்ற முதலமைச்சரின் செயல்பாடற்ற நிலையினால் சீர்கெட்டு இருப்பது வேதனையான ஒன்று. இந்த ஆட்சியில் நிர்வாக திறனற்ற காவல்துறையின் அனைத்து அவயங்களும் செயலிழந்து விட்டதைக் கண்டு மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். எனவே உடனடியாக சட்ட ஒழுங்கை மீட்டெடுக்க காவல்துறையை பலப்படுத்தவும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன். அரசியல் சாசன சட்டத்தை புதைத்துவிட்டு செயல்படும் ஃபெமிலியர் மாடல் விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.